பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பு மிகுந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரி, முஸ்லிம், அபுதாவூது, திர்மிதி, நசாயி, இப்னு மாஜா, முஸ்னத் அஹமது போன்ற நூல்களில் சஹீஹான அறிவிப்பாகத்தான் வந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல்லாஹ தஜாவஸ லீ அன் உம்மத்தி, நிச்சயமாக அல்லாஹ் எனக்காக என் சமுதாய மக்களை, கலிமா சொன்ன எனது சமுதாய மக்களை அல்லாஹ் தஆலா மன்னித்து விட்டான். எதை மன்னித்து விட்டான்? மா வஸ்வசத் பிஹி சுதூருஹா, என் சமுதாய மக்களுடைய உள்ளங்கள் எதை கொண்டெல்லாம் ஊசலாட்டங்கள் வருகிறதோ அவைகளை மன்னித்து விட்டான். அல்லாஹு அக்பர். இது ஒரு முக்கியமான ஹதீஸ். நம்முடைய உள்ளங்களில் எவ்வளவோ ஊசலாட்டங்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பாக அல்லாஹ்வின் மீதான வஸ்வாசுகள், அல்லாஹ்வின் மீதான ஊசலாட்டங்கள் ரொம்ப வரும். புரியுதுங்களா? உதாரணமாக நம்ம எவ்வளவோ தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜக்காத் கொடுக்குறோம், தான தர்மம் செய்கிறோம், உதவிகள் செய்கிறோம், துவாக்கள் கேட்குறோம். அல்லாஹ் தஆலா எதையுமே கண்டுக்க மாட்டானப்பா. சோதனைக்கு மேலே சோதனை, வேதனைக்கு மேலே வேதனை, என்ன அல்லாஹ் என்று உள்ளத்தில் அந்த எண்ணங்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். இவைகளை அல்லாஹ் தஆலா பொருட்படுத்தலை, தொலைஞ்சு போ என்று அல்லாஹ் தஆலா மன்னித்து விட்டான். யாருக்காக? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக மன்னித்து விட்டான். ஏன்னா ரிவாயத்து வந்து பல வித வார்த்தைகள் வருது. நம்ம உங்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகளும் புகாரில் வரக்கூடிய வார்த்தை எப்படியாக வருது? இன்னல்லாஹ தஜாவஸ லீ உம்மத்தி. லீ என்ற வார்த்தைக்கான அர்த்தம் எனக்கு என்று அர்த்தம். சொல்வது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ நமக்கு இந்த ஹதீஸில் என்ன புரிகிறது? நம்முடைய உள்ளங்களில் அல்லாஹ்வின் மேல், மார்க்கத்தின் மேல், என்னடா உண்மையான மார்க்கம்னு சொல்கிறோம், ஹக்கான மார்க்கம்னு சொல்கிறோம், அங்கே பலஸ்தீனில், காசால நம்முடைய இஸ்லாமிய மக்கள் எப்படியெல்லாம் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள், கொடூரமாக ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அல்லாஹ் தஆலா இரக்கம் காட்ட வேண்டாமா? சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் பாதிப்புக்குள்ளாகிறாங்களே என்பது மாதிரியெல்லாம் வஸ்வாசு வரும். அது நம்மை விட அல்லாஹாலா பன்மடங்கு பன்மடங்கு அளவே இல்லாத வகையில் அவன் கருணையாளன், கிருபையாளன். அவன் ரஹ்மான், அவன் ரஹீம், அவன் ரஸாக், அவன் கஃபார், கஃபூர் அல்லாஹாலா. நம்ம அது சம்பந்தமாக சிந்திக்கக்கூடாது. அவனுடைய கரங்களில் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது, அதனுடைய டிபார்ட்மெண்ட் அவன் சம்பந்தப்பட்டது. நம்முடைய கடமை, நாம் அல்லாஹினுடைய அடியார்கள், பாவியான அடியார்கள், பாவமான அடியார்கள். அவன் நமக்கு என்ன கட்டளை இடுகிறானோ அதை செய்து கொண்டு போனாலே அல்லாஹாலா எல்லா வகையிலையும் எல்லா விதங்களையும் உதவி செய்வான், கருணையை காட்டுவான், கிருபை செய்வான். அது தனி டாபிக் வைங்களேன். இப்போ என்ன சொல்ல வருகிறோம் என்று சொன்னால், இப்படியாக நடக்கிறத, இப்படியாக உலகத்தில் நடக்கிறத அல்லாஹாலா ஏன் கருணை செய்ய மாட்டுகிறான் என்பதாக உள்ளத்தில் வஸ்வாசு வரும். நம்முடைய மடமையின் காரணமாக, நம்முடைய ஜஹாலத்து, நம்முடைய ஏலாமின் காரணமாக அப்படியெல்லாம் வரும். இப்படி உள்ள அந்த வஸ்வாசுகளை, ஊசலாட்டங்களை அல்லாஹாலா மன்னித்து விட்டான், மன்னித்து விடுகிறான் கூட ரசூல்லா சொல்லலை, மன்னித்து விட்டான் என்பதாக சொன்னாங்க. ஆனால் ரெண்டு நிபந்தனை, மாலம் தாமல் பிகி, அந்த வஸ்வாசுகளை கொண்டு அமல் செய்யாத காலம் எல்லாம், பிறர்கிட்ட போய் சொல்லிட்டே கிடக்கிறது, அவு தத்த கல்லம், அல்லது அதை பற்றி பேசாத காலம் எல்லாம், புரியுதுங்களா? என்ன வஸ்வாஸ் உள்ள வருகிறதோ அதை செயல்படுத்தாத காலமெல்லாம், அதை பற்றி பேசாத காலமெல்லாம் அல்லாஹ் மன்னித்து விட்டான். பேச ஆரம்பித்தோம் என்று சொன்னால் குற்றவாளியாக ஆகிவிடுவோம். சொல்லக்கூடிய வார்த்தைக்கு தகுந்த மாதிரி ரியாக்ஷனும் வரத்தான் செய்யும். ஈமான் போகும் அளவுக்கு உண்டான விஷயங்கள் கூட நடக்கும். அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். ஆக அன்பு மிகுந்த இஸ்லாமிய சொந்தங்களே, நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹின் மேல் வஸ்வாசு ஊசலாட்டங்கள் வருகிறது என்று சொன்னால், மார்க்கத்தின் மேல் ஊசலாட்டங்கள் வருகிறது என்று சொன்னால், நம்முடைய நியத்து என்னவாக இருக்க வேண்டும்? அமைதியாக இருக்கணும். அதை பற்றி பேசவும் கூடாது. அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். அது சம்பந்தமாக இன்னும் சில ஹதீசுகள் எல்லாம் இருக்குது. நேரம் வரும்போது அது சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் தாலா அல்லாஹ் தாலா சொல்ல வைப்பான். அப்போது நாம் சொல்லுவோம். இப்போதைக்கு இந்த மாதிரி வஸ்வாசுகள் வருகிறதே, சில மக்கள் வந்து நம்மள்ட்ட இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, பயப்படுறாங்க, ஹஸரத் இப்படியெல்லாம் வருதே. அப்போ அந்த மக்களுக்கு நாம் இதை எடுத்து சொன்னோம். உங்களுக்கும் அதை சொன்னால் பயனுள்ளதாக இருக்குமே என்ற அடிப்படையில் தான் இந்த நபிமொழியை உங்களுடைய சிந்தனைக்கு நம்ம கொண்டு வந்தோம். அல்லாஹ் தாலா நம்முடைய முயற்சிகளை கபூல் செய்வானாக, நம்முடைய தேவைகளை கற்பனைக்கே எட்டாத வகையில் பூர்த்தி செய்வானாக. ஆக இப்படியாக வஸ்வாஸ் வரும்பொழுது நாம் அதனை பொருட்படுத்தக்கூடாது, அதனை அதை பற்றி பேசக்கூடாது. அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேட வேண்டும். யா ரப்பே, இந்த மாதிரியெல்லாம் உள்ளத்தில் வசுவாசு வருது, எனக்கு நீ உதவி செய், இந்த வசுவாசை விட்டும் என்னை பாதுகாத்துக்கொள் என்று அல்லாஹ்விடம் மன்றாட வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.